ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாரி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாரியை வந்து எப்படியாவது யார் உடம்புக்குள்ளேயா அனுப்பிடணும்னு சொல்லிக்கிட்டு சித்திரகுப்தர் யம தர்மராஜாவும் வந்து ரெண்டு பேருமே ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து லாயர் வந்து ஒருத்தங்க காட்டினாங்க. அவங்க வந்து அடுத்ததாக ஃபாரின் போக போகிறாங்க. அப்படி இருக்கும்போது மாரி வந்து தன்னுடைய குழந்தையும் கணவரையும் எப்படி வந்து கூட இருந்து கவனிச்சிக்க முடியும், அதனால இவங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து யம தர்மராஜா கேட்குறாரு, இப்போ என்ன பண்ணுறதுக்கு, சரி வேற யாரையாவது நீங்கள் சொல்லுங்க அப்படிங்கும்போது அப்போ சித்திரகுப்தர் வந்து காயத்ரி அப்படின்னு ஒரு சொல்லிட்டு ஒரு பொண்ணை காட்டுறாங்க. அவங்க பார்த்தோம்னா அவங்க டாக்டராக இருக்கிறாங்க. சரி அவங்கள பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதையை காட்டுறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து அன்னைக்கு கல்யாணம் நடக்குது. அப்போ இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஹாஸ்பிட்டலில் காட்டுறாங்க. அங்கே வந்து ஒரு ஒரு பெண்ணுக்கு வந்து பிரசவ வலி ஏற்படுது. அப்போ வந்து வெள்ளைக்கோட்டு போட்டவங்க வந்து அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறாங்க, இவங்களுடைய நிலமை வந்து ரொம்பவே கிரிட்டிக்கலாக இருக்குது அப்படின்னு அவங்களுடைய பேரண்ட்ஸ்கிட்டையும் அவங்க கணவர்கிட்டையும் சொல்லவும் உடனே அவங்க வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ எப்படியாவது என் பொண்ணையும் என் கொ பேர குழந்தையும் நீங்கள் காப்பாற்றி கொடுங்கம்மா அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க சொல்கிறாங்க, இல்லை ரொம்பவே மோசமான நிலைமையில இருக்கிறாங்க, ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தரை தான் காப்பாற்ற முடியும், சில நேரத்தில் ரெண்டு பேரையுமே காப்பாற்ற முடியாத சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்குது, ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான நிலைமையில இருக்காங்க அப்படிங்கவும் இது கேட்டதுமே அவங்க குடும்பத்தார் எல்லாருமே அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. எங்களுக்கு எங்கள் பொண்ணையாவது காப்பாற்றி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வெள்ளைக்கோட்டு போட்டவங்க அவங்க காலில் விழுந்து கெஞ்சிட்டு இருக்கவும் உடனே கூட இருக்கிற நர்ஸு சொல்கிறாங்க, மேடம் நான் சொல்கிறத வந்து நீங்கள் கேட்பீங்களான்னு கேட்கும்போது என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. காயத்ரி மேடத்தை வர சொன்னாக்கி கண்டிப்பாக அந்த லேடியை வந்து நம்ம காப்பாற்றிடலாம் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து அவங்க குடும்பத்தார் சொல்கிறாங்க, தயவு செய்து அவங்கள வர சொல்லுங்கம்மா, எங்கள் பொண்ணையும் எங்கள் குழந்தையும் காப்பாற்றி கொடுங்கம்மா அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் முடியாது அப்படின்னு கூட இருக்கிற அந்த வெள்ளைக்கோட்டு போட்டவங்க சொல்லவும் உடனே நர்ஸு சொல்கிறாங்க, தயவு செய்து நான் சொல்கிறத கேளுங்க மேடம், அவங்க வந்தாக்கி கண்டிப்பாக காப்பாற்றிடலாம் அப்படிங்கவும் அப்போ உங்கள் குடும்பத்தார் எல்லாருமே சேர்ந்து வந்து அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க, எங்கள் பொண்ணை எப்படியாவது காப்பாற்றி கொடுங்கம்மா, அவங்கள வர சொல்லுங்கம்மா அப்படிங்கவும் உடனே சரி நீங்கள் எதையாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிருந்தாங்க. அப்போ நர்ஸு பார்த்தோம்னா அவங்க என்ன பண்ணதுக்குன்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போதே அப்போ வந்து அந்த குடும்பத்தார் கேட்குறாங்க, என்னம்மா அந்த காயத்ரி மேடத்துக்கு ஃபோன் பண்ணலன்னு கேட்கும்போது, இல்லை அவங்களுக்கு இன்னைக்கு தான் கல்யாணம், அதனால தான் யோசிக்க வேண்டியதாக இருக்குது அப்படிங்கும்போது, தயவு செய்து நான் சொல்றதை கேளுங்கம்மா, அவங்களுக்கு ஃபோனை பண்ணுங்க, நான் வேணா அவங்ககிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லும் போது சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க பொண்ணு மாப்பிள்ளையும் மணமேடையில் உட்காந்துருக்குறாங்க. அப்போ நர்ஸு வந்து அவங்க காயத்ரிக்கு ஃபோன் பண்ணவும் அவங்களுடைய ஃபோன் வந்து அவங்க ஃப்ரெண்டு கையில் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அப்போ அவங்க அட்டன் பண்ணுறாங்க. சொல்லுங்க அப்படிங்கும்போது இங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இது கேட்டதுமே இப்போ அவங்க மணமேடையிலலாம் உட்காந்துருக்காங்க அப்படிங்கும்போது இப்போ ரொம்ப முக்கியமான அவசரமான விஷயமாக்கும், நீங்கள் தயவுசெய்து கொடுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே காயத்ரி கிட்ட ஃபோனை கொடுக்குறாங்க. அப்போ அவங்க பேரண்ட்ஸு நர்ஸு எல்லாருமே நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நீங்கள் வந்தால் மட்டும்தான் எங்கள் பொண்ணை வந்து காப்பாற்ற முடியும் அப்படிங்கவும் இங்கே பார்த்தோம்னா மாப்பிள்ளை வந்து தாலி கட்டுறதுக்காக போகிறாங்க. அப்போ காயத்ரி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. என் கழுத்தில் தாலியை கட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனையும் வச்சுருந்தாங்க.
என்னன்னு சொல்லிட்டு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ மாப்பிள்ளை கிட்ட வந்து காயத்ரி வந்து நான் எல்லா இது விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஒரு அரை மணி நேரம் டைம் கொடுத்தா போகிறோம், நான் அதுக்குள்ளேயும் வந்து அவங்க ரெண்டு பேரையும் காப்பாற்றிட்டு நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ஐயர் சொல்கிறாங்க, என்னம்மா சொல்கிறீங்க, முகூர்த்த நேரம் முடியறதுக்கு இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்குது அப்படிங்கும்போது நான் அதுக்குள்ளேயுமே வந்துடுவேன், நான் போகலைன்னா அங்கே ரெண்டு உயிர் போயிடும் என்னால், அதனால நான் சொல்கிறது கேளுங்க அப்படிங்கவும் அப்போ அந்த மாப்பிள்ளை சொல்கிறாங்க, நீ வந்து ஒரு கவலையும் பட வேண்டாம், நீ தாராளமாக போயிட்டு வரலாம், உனக்காக நான் காத்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது காயத்ரியும் மாப்பிள்ளைக்கு ரொம்பவே thanks சொல்லிட்டு அங்கேருந்து நேராக அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க வந்து அவங்க அந்த லேடியும் அவங்க குழந்தை ரெண்டு பேருமே அவங்க காப்பாற்றிருந்தாங்க. இதை கேட்டதுமே அவங்க குடும்பத்தார் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு அவங்க காலை விழுந்து விழுதுறாங்க. விழுந்து நன்றி சொல்லவோ, என்னம்மா நீங்கள் எவ்வளோ பெரியவங்க, என் காலில் போய் நீங்கள் விழுறீங்க அப்படிங்கும்போது, இல்லை மேடம் நீங்கள் மட்டும் இல்லைன்னா என் பொண்ணையும் என் பேர குழந்தையும் காப்பாற்றிருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்பவே thanks சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா காயத்ரி வந்து நேராக அங்கே மணமேடைக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே மாப்பிள்ளை கேட்குறாங்க, என்னாச்சு காயத்ரி அப்படிங்கும்போது எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சுதுங்க, அவங்க ரெண்டு பேரையும் நான் காப்பாற்றிட்டேன் அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க கழுத்துல தாலி கட்டுறாங்க. இப்படி அந்த கல்யாணம் நல்லபடியாக முடியுது. இதெல்லாம் வந்து மேலே இருந்துக்கிட்டு மாறி அப்புறமா சித்திரகுப்தர் யம தர்மராஜா எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து அவங்க சொல்றாங்க, என்ன மாதிரி இந்த காயத்ரி உடம்புல போறதுக்கு உனக்கு சம்மதமா, சரி அந்த காயத்ரி பத்தின டீட்டெயிலை கொஞ்சம் சொல்லுங்க அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க வந்து பாக்குறாங்க. பார்த்ததுமே இது வேண்டாம் அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்றீங்கன்னு கேட்கும்போது, இல்ல இவங்க கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நாளே ஆப்பிரிக்கா போய் அவங்க வந்து சேவை செய்யறதுக்காக போறாங்க, அப்படி அவங்க வெளிநாட்டுக்கு போயிட்டாக்கி மாறி எப்படி அவங்க குடும்பத்தார் கூட இருக்க முடியும், அதனால இவங்களும் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே மாறி ரொம்பவே நொந்து போயிருந்தாங்க. என்னங்க ஒவ்வொருத்தரையுமா காட்டுறீங்க, ஆனா எல்லாருமே வந்து வெளியூருக்கு போறதுனால நான் என்னதான் பண்றதுக்கு, எப்படியாவது சீக்கிரமா நான் என் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லவும் ஒன்னும் கவலைப்பட வேண்டாம், இன்னொரு பொண்ணு இருக்கிறாங்க, அவங்க பேரு துர்கா, அவங்க வந்து காவல்துறையில வேலை பார்க்குறாங்க அப்படிங்கவும் சரி அவங்கள பத்தினா நம்ம கதையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு துர்காவை காட்டுறாங்க. அப்போ வந்து துர்கா வந்து அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க, அதாவது காவல்துறையில வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ரோட்ல வந்துட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா ஒருத்தர் வந்து ஒரு அம்மாவோட செயினை வந்து பறிச்சுக்கிட்டு அங்கிருந்து ஓடுறாங்க. அப்ப துர்கா வந்து துரத்திக்கிட்டு போறாங்க. இந்த மாதிரி தான் இந்த கதையை எடுத்துட்டு போறாங்க. மாரி வந்து அப்ப துர்காவோட கதையை அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே லாயர் அதுக்கப்புறமா வந்து டாக்டர் அப்படின்னு ரெண்டு பேரையும் பார்த்துட்டாங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்து வெளிநாட்டுக்கு போறாங்க அப்படின்னு சொன்னனால தான் மாரி வந்து அவங்க உடம்புல போக முடியாம வந்து முடியாம போச்சுது. ஆனா துர்கா வந்து இங்க உள்ளூர்ல தான் இருக்கிறாங்க. அதனால துர்காவோட உடம்புல வந்து மாரி வந்து போவாங்களா, இல்லைன்னா வந்து துர்காவும் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்ததா வேற ஒரு கதையை காட்டுவாங்களா? அப்படி இருந்தா மாரி வந்து யார் உடம்புக்குள்ள போவாங்க, அதுக்கப்புறமா அவங்க தன்னுடைய வீட்டுக்கு எப்படி எந்த சூழ்நிலையில போக போறாங்க, இப் அப்படி இல்லைன்னா மாரிய மாதிரிக்கு வேற ஒரு டபுள் ஆக்ஷன்ல வந்து வேற ஒரு மாதிரி வரப்போறாங்களா, அவங்க உடம்புலயே இவங்க போவாங்களா, அப்படி கதையை அடுத்ததான் என்ன மாதிரி கொண்டுட்டு போவாங்க. அது மட்டும் இல்லாம இங்க தாரா பார்த்தோம்னா மாரி வந்து உயிரோட இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தாரா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில மாரி வந்து என்ன மாதிரிக்கு கேரக்டர்ல அவங்க வந்து வீட்டுக்குள்ள வரப்போறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்மளும் எதிர்பார்ப்போம். அடுத்தது வந்து என்ன மாதிரிக்கு மாறி வரப்போறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இன்னொரு வீடியோ சந்திப்போம்.